எங்க உன் மருமவளை?
என்ன இவ கோவமா வந்திருக்கா? ஒருவேளை மீன் குழம்பு எடுத்துட்டு வந்து தெரிஞ்சிருக்குமோ? ஏட்டி, என் மருமகளை எதுக்கு காலையில தேடி வந்திருக்க?
ஒரு விஷயமாத்தேன், உன் மருமகளை மொத கூப்பிடு.
கோகி கோகி. எடி, விஷயம் தெரியாம ஏப்ப விட்டுட்டு வரா ஏப்பா. எடி, இங்க பாரு, பத்திராளி நிக்கிறாடி. எப்படியாவது பேசி சமாளிச்சு அனுப்பிச்சிரு. என்னன்னு தெரியல, அவ தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்டி. இல்லை, இவளுக்கு ஏப்ப வந்து கோர.
என்னத்த சரிய, எப்ப வந்துச்சு பத்திராளிக்கா? ரொம்ப கொடூரமா வந்து நிக்கிற உட்காரமா. சரி, ஒரு ஆக்ஷனை போடுவோம். பத்திராளிக்கா வாக்கா, என்னைக்கு வராமா? நீ வீட்டுக்குள்ள வந்திருக்கிய, வாக்கா வீட்டுக்குள்ள வா. ஏன் வெளியிலேயே வாசப்படியில நிக்கிற? ஏட்டி, ஓ உபசரணை எல்லாம் இருக்கட்டும், நீ மொத நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. என் வீட்டுக்கு நீ வந்தியா இல்லையா? இக்கோ, நான் ஒன்றும் வரலையாக்கோ. எட்டி போய் சொல்லாதட்டி, நீ வந்தேல என்ன வரலைன்னு சொல்ற? ஏக்கோ, நான் வந்தா தானே வந்தேன்னு சொல்ல முடியும், நான் ஒன்றும் வரலையேக்கா. ஏடி வந்து என் மீன் குழம்பு பூரா ஊற்றிக்கிட்டு வந்து நல்லா தின்னுபிட்டு இப்போ தானே நீ வரும்போதே ஏப்பத்தை விட்டுட்டு வந்த. ஏப்பா, அடுத்த வீட்டு மீன் குழம்பு உனக்கு நல்லா தானே இருக்கும். இல்லை சொனையா ஒரு வெட்டு வெட்டிட்டு ஏப்பத்தை பாரு, என் மீனை பூரா ஏப்ப விட்டுட்டு வர.
ஏய், என்ன பத்திராளி பேசுற நீ? நாங்க என்ன அப்படியா திடீரும்? நீங்க சோத்துக்கு செத்து போய் ஏத்துறோம், நாங்க சாப்பாடு இல்லாமையா கிடக்கோம். என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? வா வீட்டுல வந்து குழம்பு எடுத்து நாங்க என்ன பண்ண போறோம்? நாங்க என்ன சோறாக்க குழம்பு வைக்க முடியாமையா கிடக்கோம்? யாத்தே, இந்த பிள்ளை என்ன இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கு?
அதத்தே நானும் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன குறையா இருக்கு? கழுத்துல உன் மாமியாக்காரி எம்புட்டு தண்டிய செயின் போட்டிருக்கா, உனக்கு என்ன குறை? இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நல்லாத்தையும் சம்பாதிக்கிறீங்க, நல்லாத்தையும் தின்றீங்க, அப்படியே அடுத்த வீட்டு குழம்புக்கு நீலாம் அப்படி திரியிற நாக்க தொங்கப்பட்டுட்டு.
ஏ பத்திராளி, என்ன நம்மளாம் அப்படியே பழகிருக்கோம், என்ன இப்படி வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்க? உங்கெல்லாம் அப்படிலாம் பண்ற பழக்கமே கிடையாது அதுக்கு. நீ என்ன, நீ பாத்தியா நாங்க குழம்பு ஊத்திட்டு வந்தத?
இந்த வந்துருச்சுல நாங்கன்ட்டு நான் சொன்னது கோழியை தான் சொன்னேன். நாங்கள் ஊற்றிட்டு இருந்தோமா, அப்போ மாமியார் மருமகளும் கூட்டு சேர்ந்துட்டு திருறீங்க. ஒரு ஆளை எப்படி செய்ய முடியும்? ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டு எவ வீட்டில் என்ன வைப்பா அதை ஊற்றிட்டு வந்து திம்போன்னு தர்றீங்க. சீ, இது என்ன பொழப்பு, மானங்கட்ட பொழப்பு.
ஏக்கோ, என்னக்கா நீ பேச்சு பேசுற? நம்மளாம் அப்படியாக்கா பழகிருக்கோம். வாக்கா, நான் வேணா உனக்கு மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தாரேன், சாப்பிடு. இதுல என்ன குறைஞ்சு போற பாரு. அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் எடுத்தா ஆமாக்கா உரிமையோட வந்தேன் எடுத்தேன்னு சொல்ல போறேன். நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
சரி விடுடி, நீ எடுக்கல இல்லட்டி பழகுன பழக்கத்துக்காண்டி உன்கிட்ட வந்து பேசிட்டு போகணும்னு தான் வந்தேன். நீ எடுக்கலைல, குழம்பு ஊற்றிட்டு வரல, பேச்ச விடு. என் வீட்டில் வந்து குழம்ப ஊற்றிட்டு போனவங்களுக்கு வயிறு வாய் ஊத போது ஊத. என்ன செய்ய போறேன்னு பாரு.
எத்தே என்னத்தே இப்படி பேசிக்கிட்டு இருக்கு பத்திராளி? போச்சு, நம்ம நாக்கு செத்து போச்சு. உனக்கும் நல்லா சமைக்க தெரியாது, எனக்கும் சமைக்க தெரியாதே. பத்திராளி அக்கா வைக்கிற குழம்பு நல்லா இருக்குமேன்னு நினச்சி ஊற்றிட்டு வந்து தின்னுப்புட்டோம். இது என்ன வயிறு வாயெல்லாம் ஊதி போயிரும், என்னமோ பண்ண போது போச்சு போ.
ஏடி அவட்ட ஏதாவது பேசி சமாளிச்சு விட்றி. ஐயப்பா என்ன செய்யப்பற, மாய மந்திரம் எதுவும் பண்ண போறாளோ? போச்சு, இன்னைக்கு நம்ம மானம் கெட்டு மறுவாத போ போதுட்டி. போய் இனிமேவாச்சும் நாக்க தொங்கப்பட்டு தெரியாதட்டி, போய் அவட்ட பேசு.
எத்தே நான் நாக்கத்தை கும்பிட்டு திஞ்சேன், நீ தானே சொன்ன, நீ என்னத்தை இப்படி பேசிட்டு இருக்க? ம் ரெண்டு பேரும் தான் குற்றவாளி. அதுக்கு என் மேல மேலே பழிய தூக்கி போடாத. நானா சின்ன பிள்ளை, நீ ஏன் எடுத்து சொல்லியிருக்கலாம்ல, இதெல்லாம் தப்பு, அதெல்லாம் அடுத்த விட்டு குழம்பெல்லாம் அடிச்சு சாப்பிடக்கூடாது. சரி ரெண்டு பேரும் செஞ்சுட்டோம், சமாளிப்போம்.
ஏட்டி, நான் இங்கே ஒருத்தி நிற்கிறது கூட தெரியாம ரெண்டு பேரும் ரெண்டு குசு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க. நானே போய் எடுத்தவ நீலையில எடுத்தவளை கேட்கட்டும். நான் போய் வயிறு வாய் ஊதுற மாதிரி என்ன பண்ண போறேன்னு பாரு.
அக்கா என்னக்கா பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களும் ஒரு மனுஷன் தானே, தெரியாம எடுத்து சாப்பிட்ருப்பாங்க அக்கா. இதெல்லாமா பெருசுபடுத்துவாங்க? போயிட்டு போறாங்க, ஒரு பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்தது மாதிரி நினைச்சிட்டு விடுக்கு. என்னக்கா நீ ஒரு குழம்பு மீன் குழம்பெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா எடுத்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கு.
எடி, எனக்கு மீன் குழம்புலாம் பெருசு கிடையாது. எம்பிட்டு சின்ன கருந்தா அவன் என் வீடேறி வந்து குழம்பு வச்சதை கவுத்தி ஊத்திட்டு போவாளுங்க. நான் கூட பூனை கிணதையும் சாப்பிட்ருக்குன்னு நினைச்சேன். ஆனா அதை பார்த்தா பூனை சாப்பிட்ட மாதிரிலாம் கிடையாது. மனுஷன் அப்படியே எடுத்து ஊத்திட்டு போன மாதிரி இருக்கு. என்ன ஒரு அநியாயம்! மீன் குழம்புக்கு சண்டை போடல, வீடேறி வர்றதுக்கு அவளுக்கு எம்பிட்டு தின்னக்கம் திமிரு இருக்கணும். அதுக்குத்தான் இந்த கடவுள் பார்க்கட்டும்னு போய் முட்டை எடுத்து ஊ சாமியை சுத் நினச்சிக்கிட்டு சுற்றி வச்சுட்டு வர போறேன். வயிறு வாயெல்லாம் ஊத போகுது, ஊதி சாவ போறாங்க போ.
அடியே நீ என்ன பொம்பளையா? என்னடி இது மீன் குழம்பு சிக்கலா ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி சாமி வரைக்கும் கொண்டு வர? சாமிகிட்ட என்னென்ன பிரச்சனையை கொண்டு வரணும் அவஸ்தை இல்லையா அடி பத்திராளி உனக்கு? எடி சாமிக்கு ஆயிரம் பஞ்சாயத்து இருக்கும், ஆயிரம் பிரச்சனையை அதுக்கு தீர்த்து வைக்கிறக்கே ஞாபகம் பத்தாதுடி. பாவண்டி சாமி, மீன் குழம்பு பிரச்சனையெல்லாம் கொண்டு போகாதடி.
ஏத்தா, நீ என்ன பெரிய மனுஷன் தானே, என்ன பேச்சு பேசுற? ஏய், வீடு தேடி எவ்வளோ தகுரியமா வந்து குழம்பு வச்சதை ஊற்றிட்டு வந்திருக்கா. அது எப்படி சாமி அநியாயத்தை கேட்காம இருக்கும்? இது ஒரு அநியாயம் தானே. என் புள்ள குட்டிய பூரா அங்கே பட்டினியாக கிடக்கும். எனக்கு காலையில் முடியாதோட நான் சமைச்சு வச்சேன். சே, ஊற்றிட்டு வந்ததை ஊற்றிட்டு வந்தாலும் கொஞ்சமாவது ஊற்றிட்டு வந்தா மனசாரி பேரும் சட்டியோட கவுத்திட்டு வந்திருக்கா. எம்பிட்டு பேராசை பிடிச்சவளா இருப்பாவ. ம், எவனு தெரியட்டும், அவளை நாலு முடிய நறுக்கி விடாம விட மாட்டேன்.
எக்கா, நான் புள்ள குட்டிக்காரிக்கா. என் புள்ளைய பாரு, உள்ளுக்கு எப்படி சத்தம் போட்டு சிரிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்குங்க. நான் போய் சேர்ந்துட்டேன்னா என் புள்ளைய என்னக்கா பண்ணுங்க?
அடி சண்டாளி, வாயை வச்சுக்கிட்டு இருக்காம நீ வாயை விட்டுட்டேடி. அடி பாவி, நானே சமாளிச்சு அனுப்பி பின்னாடி நீ என்னடி இப்படி வாயை விட்டுவிட்ட?
வாடி வா, என் ஒத்த ரோசா, நல்லா வாங்கின விலைக்கு வந்தையா பார்த்துக்க. நீ ஏன் உன் வாயில சொல்லிட்ட நான் புள்ள குட்டிக்காரிக்கா, நீ இப்படிலாம் ஊ முட்டையை ஊதி வைக்காதக்கான்னு சொல்லிட்ட. அப்ப ஊத்திட்டு வந்தது நீதான். என் மாவ தான் சொல்லிட்டால, அம்மா உன் ஃப்ரெண்டு தாம்மா வந்தாங்க கோயி அப்படின்னு. எனக்கு அப்பயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுடி, நீ தான் அந்த மீன் குழம்ப எடுத்துட்டு வந்திருப்பேன்னு. ஏன்னா நீ தான் எங்கனாலும் போய் திருடி திருடி தின்றதான்னு உனக்கு வேலையே. அது உன் கை வசமாச்சே. நீ எல்லா வேலையும் மணிப்பெண்ணும் ஊர்ஜிதமாகவே வந்தேன். கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, இப்போ முழுசா நம்பிட்டேன். நீ தானே?
அக்கா, ஆமாக்கா, நான் தாக்கோ நாக்கு செத்து போய் கிடந்துச்சு. உன் குழம்ப கொஞ்சோன்னு ஊற்றிட்டு வந்து சாப்பிடுவோம்னு வந்தேக்கோ. அதாக்கா பார்த்தோன்னே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சோ. நக்கி பார்த்தேன், அப்படியே நாக்கு டேஸ்ட்டில் ஒட்டிக்கிச்சுக்கோ. அதான் பத்தாதே நம்மளுக்குன்னு தலைகீழாக ஊற்றிட்டு வந்துட்டேக்கோ. செஞ்சது தப்பு தாக்கோ, மன்னிச்சிருக்கோ.
எடி பாவண்டி, புள்ள ஊட்டிக்காரி தெரியாம பண்ணிவிட்டாடி. விட்டுறி, மீன் குழம்பு தானே, ஒவ்வொரு நிமிஷத்துல வாங்கி சமைச்சிருவோம் டி.
யாருக்கு வேணும் உங்க மீன் குழம்பு? நீயும் உன் மருமகளுக்கு உடந்தேன்னு எனக்கு தெரியும். சரி, போனா போகுது, ஒத்துக்கிட்டியே இப்பயாச்சும். பழகுன பாவத்துக்கு போய் தொலைங்கன்னு விடுறேன். நீ இப்படி திருடிக்கிட்டு தின்ற வரைக்கும் நீ ஏன் மரத்துல கட்டி வச்சே உன் தோலை உரிக்க போறாங்க பாரு. நீ என்னைக்குதான் திருந்த போறியோ தெரியல. போ, நான் உன்கிட்ட பேசி என் புள்ள ஊட்டி என்ன கிடக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் போய் பார்க்கணும்.
நீ திண்டது உனக்கு இன்னைக்கு பேதிதே பிடுங்கும் பார்த்துக்கோ. உனக்கு உடம்புல ஒட்டவே ஒட்டாது. என் புள்ள புட்டியை பூரா நான் நான் போய் சமைச்சு அதுக்கு சாப்பாடு போட, நீ நல்லா சாப்பிட்டுவிட்டு ஏப்ப விட்டுட்டு வர. ஏப்பா உனக்கும் உன் மாமியாவுக்கும் உடம்புல ஒட்டுமாக்கும், பேதியாத்தையும் பிடுங்கும் பார்த்துக்கோ.
ஏடி இப்போ தானே சொன்ன பொழைச்சு போங்கன்ட்டு, அடுத்து கடைசி போகிற போக்கில் பேதி புடுங்கட்டும்னு இப்படி சொல்லிட்டு போறியடி. அடியே நீ வேற கருணாக்குக்காரி பழிச்சு பிடிச்சுனா என்னடி பண்ணுறது?
ஆ, பேதி பிடுங்குறதோடையாவது விடுதுன்னு வாரு உனக்கு. நான் போய் நீ யாரோ யார் எவருன்னு கேட்காம கோயிலில் போய் முட்டையை சுற்றி வச்சிருந்தீங்கன்னா வயிறு வாய் வீங்கி செத்து போயிருப்பிய பார்த்துக்கோ.
என் மாமியா கிழவி சும்மாவே இருக்க மாட்டியா? பத்திராளியாக்கா இன்னைக்கு என்னமோ ஒரு குணத்துல இருக்கு. தெரிஞ்சக்கப்புறமும் இப்படி சாப்பிட்டா பேசிக்கிட்டு இருக்க நம்மகிட்ட. நீ வேற சும்மா இருக்காத, சுரண்டி விட்டு பார்க்காத. அது சொன்ன உடனே நம்மளுக்கு புடுங்கவா போது, விடு பார்த்துக்கலாம். போனது உள்ளே போயிடுச்சு, புடுங்கினா என்ன புடுங்காட்டி என்ன, நம்ம வேலையை பார்ப்போம். அதெல்லாம் நம்ம நினச்சா முடியுமா வாழ?
என்ன பட்டாலும் திருந்த மாட்டேங்கடி மாமியா மருமகளும். நான் வாரேன்.